அன்பு நேயர்களே வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வந்த வெற்றி படம் வியட்நாம் வீடு. இதுவரை பார்த்திராத ஒரு கதாபாத்திரம் பிரஸ்டீஜ் பத்மநாபன். சிவாஜிக்கு இது ஒரு சவாலான பாத்திரம். ஒரு அசல் ஒரு பிராமண கதாபாத்திரமாக மாறி வெளுத்து வாங்கியிருப்பார். அந்த நடை, அந்த உச்சரிப்பு, அந்த பார்வை, அந்த கேலி, கிண்டல், கோபம், ஆவேசம், அத்தனை உணர்ச்சிகளையும் நடிப்பில் பொழிந்து தள்ளியிருப்பார் மனுஷன். உண்மையில் இது இதற்கு முன்னால் நாடகமாக வந்தது. நாடகத்தின் வெற்றியை பொறுத்து படமாகியது. சுந்தரம் தான் இதிலே வசனம். அதனால்தான் அவருக்கு வியட்நாம் வீடு சுந்தரம் அப்படின்னுட்டே பேர். இந்த பிரஸ்டீஜ் பத்மநாபன் பாத்திரம், அதாவது சிவாஜியின் பாத்திரம் வந்து நேர்மை, கடமை, கண்ணியம் இதையெல்லாம் அடிப்படையாக கொண்ட ஒரு கதாபாத்திரம். அவருக்கு எப்போ பார்த்தாலும் அந்த கரெக்டாக இருக்கணும். அவருக்கு ஒழுக்கம்தான் அவருடைய தாரக மந்திரம். அவருடைய இல்லத்தரசியாக பத்மினி நடிப்பார். இருவரும் பாடும் பாடல் இருக்கே அவ்வளவு அற்புதமாக இருக்கும். காதுக்கு இன்னும் ரீகாரம் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதில் ஒரு அருமையான பாட்டு தான் இந்த பாலக்காடு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜான்னுட்டு. இது பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள நம்முடைய பிள்ளைங்களுக்கு இந்த பாட்டை போட்டு காட்டுறாங்கன்னா, என்னப்பா இது சிவாஜி பத்மினிக்கு என்ன வயசாகுது, இப்போ போயிட்டு இந்த டுவேட்டெல்லாம் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. ஆனால் அந்த காலத்தில் இந்த பாட்டு ரொம்ப பயங்கர ஹிட்டு. பத்மநாபன் பத்மினி கல்யாணமாகி முதலிரவு காட்சி தான் இந்த பாட்டு. சிவாஜி பத்மினியின் அந்த நடிப்பு, அந்த கூச்சம், முகத்தினுடைய பாவம், அந்த காலத்து ஆட்கள் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி அந்த வெட்கம், அந்த சிரிப்பு, அப்படி நவரசங்களும் ஜொலிக்கும். கவியரசு கண்ணதாசன் இந்த புராண கதைகளை எல்லாம் இந்த பாடலிலே ஓமைகளாக ரொம்ப பொருத்தமாக கொடுத்திருப்பார். சவுந்தரராஜன் சுசீலா அப்படியே சிவாஜி பத்மினி நடித்தா எப்படி இருக்கும், அது குரல் அவங்க ரெண்டு பேரும் உள்வாங்கி நடிப்பார்கள். கே வி மகாதேவன் சொல்லவா வேணும், ரொம்ப அற்புதமாக இசையமைத்திருப்பார். இந்த கர்நாடக ராக அமைப்பிலேயே அந்த மிருதங்கம், வீணை, கடம், மோர்சிங் என்று ஒரு தாளவாத்திய கச்சேரியே இதில் வந்து அவர் பிஜிஎம்மாக சேர்த்திருப்பார். இந்த பாட்டை நேரிலே மேடையில் கே மகாதேவன் புகழேந்தி இருக்க டி எம் எஸ் சுசீலா பாடும் காட்சி இருக்குது இல்லப்பா, அது நீங்க அனுபவிக்கணும் அந்த காட்சி.
பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா, அவர் பழக்கத்திலே குழந்தையை போல் ஒரு அம்மாஞ்சி ராஜா. பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா, அவர் பழக்கத்திலே குழந்தையை போல் ஒரு அம்மாஞ்சி ராஜா. யாரம்மா அது யாரம்மா, யாரம்மா அது யாரம்மா?
பாலக்காட்டு ராஜாவுக்கு ஒரு அப்பாவி ராணி, அவ சேலை கட்ட பார்த்தா போதும் அம்மாமி பாணி. பால
ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு நயம், ஒவ்வொரு அழகு. பாலக்காடு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா, அவர் பழக்கத்திலே ஒரு குழந்தையைப் போல் அம்மாஞ்சி ராஜா. யாரம்மா அது, யாரம்மா இது? அந்த ஆடவன் கேட்பது போல. பாலக்காட்டு ராஜாவுரு ஒரு அப்பாவி ராணி, அவ சேலை கட்ட பார்த்தா போதும் அம்மாமி மாணி. எப்படி கண்ணதாசன் இதை இவ்வளவு அழகா எழுதினாரு? பால் இருக்கும் பழம் இருக்கும் பள்ளி அறையிலே அந்த பாப்பாவுக்கும் ராஜாவுக்கும் சாந்தி முகூர்த்தம். சாந்தி என்றால் என்னவென்று ராணியை கேட்டாராம். ராணி தானும் அந்த கேள்வியை ராஜாவை கேட்டாராம். ஏனம்மா அது ஏனம்மா? ஒரு அப்பாவித்தனமான ஒரு தம்பதியர் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதை கவியரசு கண்ணதாசன் கற்பனை பண்றாரு பாருங்க. அதுதான் அதுல ரொம்ப ஆச்சரியம். அப்போ இவர் சொல்றாரு பாருங்க, ஏன்னா இவர் புத்தக புழு இல்லையா, அதனால அவர் சொல்றார், அவர் படித்த புத்தகத்தில் சாந்தி இல்லையே, இந்த அனுபவத்தை சொல்லித்தர பள்ளி இல்லையே, கவிதையிலும் கலைகளிலும் பழக்கமில்லை, ஆபீஸ் போவார் வீட்டுக்கு வருவார், இதை தவிர வேற ஒன்றும் தெரியாது. அந்த காலத்தில் டிவி கூட கிடையாது. அவர் காதலிக்க நேற்று வரை ஒருத்தி இல்லையே, அதுவும் கிடையாது. அதுக்கடுத்து ஓமை சொல்றார் பாருங்க, பூக்களிலே வண்டுறங்கும் பொய்கையை கண்டாராம், தேவி பூஜையிலே ஈஸ்வரனின் பள்ளியை கண்டாராம், மரக்கிளையில் அணில் இரண்டு ஆடிடக் கண்டாராம், ராஜா மனசுக்குள்ளே புதியதொரு அனுபவம் கொண்டாராம். இது இசைக்கு அடங்கின கவிதையா இல்லை கவிதைக்கு மேல் போடப்பட்ட இசையா என்று தெரியாத அளவுக்கு கவியரசு கண்ணதாசன் இதுல அந்த சந்தத்தை அழகா கொடுத்திருப்பார். அவரு புராண கதையை சொல்றார் பாருங்க. பரமசிவன் சக்தியை ஓர் பாதியில் வைத்தான், அந்த பரமகுரு ரெண்டு பக்கம் தேவியை வைத்தார், பார்க்கடலில் மாதவனோ பக்கத்தில் வைத்தார், ராஜா பத்மநாபன் ராணியை தன் நெஞ்சினில் வைத்தார். என் நெஞ்சிலே வைத்து உன்னை தாங்குவேன் அப்படின்னுட்டு தன்னுடைய மனைவி கிட்ட அந்த முதல் இரவு அன்றைக்கே ஒரு கணவன், ஒழுக்கமான கணவன், ஒரு ஒழுக்கமான மனைவி, ரெண்டு பேருக்கும் வாழ்க்கை இப்பதான் ஆரம்பிக்கிறார்கள். அந்த உறுதிமொழியை அந்த அழகான வார்த்தையிலே தருகின்ற ஒரு அற்புதம் இந்த பாட்டிலே இருக்கிறது.
பரமசிவன் சக்தியை ஓர் பாதியில் வைத்தார், அந்த பரமகுரு ரெண்டு பக்கம் தேவியை வைத்தார். பரமசிவன் சக்தியை ஓர் பாதியில் வைத்தார், அந்த பரமகுரு ரெண்டு பக்கம் தேவியை வைத்தார். பார்க்கடலில் மாதவனோ பக்கத்தில் வைத்தார், பார்க்கடலில் கேவி மாதவனோ பக்கத்தில் வைத்தார். ராஜா பத்மநாபன் ராணியை தன் நெஞ்சினில் வைத்தார். யாரம்மா?
இந்த பாடலை கவியரசு யாரை வைத்து எழுதியிருப்பார் என்று பார்த்தால் அவருடைய ரொம்ப சீரிய நண்பர் யார் அவருக்கு என்ன, எம் எஸ் விஸ்வநாதன் தான். அந்த எம் எஸ் விஸ்வநாதனை வைத்து, ஏன்னா அவருக்கு வந்து மியூசிக்கை தவிர ஒன்றும் தெரியாது. இந்த பிரஸ்டீஜ் பத்மநாபன் ஆட்டம், பிரஸ்டீஜ் பத்மநாபன் எப்படி ஆஃபீஸு ஆஃபீஸு போனால் வீடு, குடும்பம், குட்டி, தன்னுடைய வேலை இப்படி நினைப்பாரோ அந்த மாதிரி எம் எஸ் விஸ்வநாதனுக்கும் ஹார்மோனியை பெட்டி அந்த மெட்டு இதை தவிர வேற எதுலேயுமே கவனம் செலுத்தாதவர் என்று சொல்லுவார்கள். அதே போல் அவருக்கு வேற ஒன்றுமே தெரியாதான், வேடிக்கையெல்லாம் கேட்பாருன்னுட்டு கண்ணதாசன் பல நேரங்களிலே சொல்லுவார் அவர். அப்போ அந்த மன்னர் என்றால் ஜா ராஜா தான். அதுவும் பாலக்காட்டு ராஜா யார்? பாலக்காட்டு பக்கத்திலேருந்து வந்தவர் தானே எம் எஸ் விஸ்வநாதன். அதனால் அந்த எம் எஸ் விஸ்வநாதனை வைத்துத்தான் இந்த பாடலை அவர் எழுதியிருப்பார். ரொம்ப அற்புதமான இந்த பாட்டு. இந்த பாட்டில் அதில் அந்த ஒரு வார்த்தை சொல்றார் பாருங்க, அம்மாஞ்சி ராஜான்னு சொல்றார் பாருங்க. அது பார்த்தோம்னா ஹார்மோனியத்தையும் இசையையும் தவிர வேறு அறியாத அந்த எம் எஸ் விஸ்வநாதனைத்தான் குறிப்பிடுகிறது. ஆனால் அந்த பாத்திரமா அந்த மாதிரி இருக்கிறதால இது ரொம்ப சிங்க் ஆகிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய எந்த கேரக்டர் எந்த ஊரில் இருந்தால் கூட இது தனக்கு சொல்ல பாட பாடலாத்தான் இந்த பாடலை எடுத்துக்கொள்வார்கள். கேட்கும்போது அவ்வளவு ஒரு சுவையாக இருக்கும். இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ரேடியோவில் இந்த பாட்டை கேட்கும்போது அவ்வளவு குதூகலமாக இருக்கும், அவ்வளவு இன்பமாக இருக்கும், அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாட்டு. ஒரு தம்பதியர் மனசு ஒத்து வாழக்கூடிய தம்பதியரனுடைய உணர்வுகளை ஒரு டுயட்டில் பிரதிபலித்திருப்பார் கவியரசு கண்ணதாசன்.